பரமேஸ்வரனை பார்ப்பதற்கு திருக்கைலாயத்துக்கேதான் போக வேண்டுமா மனதில் நினைத்தாலோ வேறு எங்காவது உட்கார்ந்து பூஜை செய்தாலோ போதாதா ஐயா பசுமை உடம்பில் இருக்கும் பாலை மடியை பிடித்து கருந்தானே அதன் மாலையோ காலையோ பிடித்து இழுத்தார் அதே போல் ஆண்டவனை தரிசிக்க வேண்டும் என்றார் திருக்கயிலாயம் சென்றுதான் தரிசிக்க வேண்டும் என் அப்பன் ஈழ அளந்திருக்கும் திருக்கயிலாயமனையை கண்டுபிடித்தது என் கண்மெண்ட வயதை அறிந்து இனி கனப்பொடுதல் சிகரத்தை அறிந்து என் அப்பனை இந்த ஏழைக்கு அருள் என்று வேண்டிக் கொள்கிறேன் ிருக்கிறாய் என்று எனக்கு எடுத்துக்காட்டன் இங்கு ஒரே வடிவமாக இருந்து காட்சி அடிக்கலாயா உருக்கா இப்படி நான் திரும்பி கொள்கிறேன் என்று எழுதிட்டாயா உன் வடிவங்களில் இங்கிருந்து அடக்கினாலும் இங்கு நான் படிகளை காலாமல் நடந்து என் தலையால் நடந்து வந்தாலும்